மாநில இளைஞரணி தலைவர் அண்ணன் திரு சுரேஷ் தேவர் அவர்கள் உரையாடுவார்.
மண்மனம் மாறாத இந்த தேனி மாவட்டத்தின் சின்னமனூர் நகரில் அருமையான ஒரு கல்வி எழுச்சி மாநாடு விளக்க உரையை ஆற்ற எனக்கு வாய்ப்பளித்த எங்கள் பி pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும். வீரம் என்பது நம்மளுடைய இரத்தத்திலே ஊறி போன ஒன்று. அதை யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பிறப்பிலே நாம் வீரர்கள். இப்பொழுது நமக்கு தேவை விவேகம். ஆகையால் அந்த விவேகமானது எங்கு கிடைக்கிறது என்றால் கல்வி. இந்த கல்வியினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் கல்வி தந்தை பி கே மூக்கையா தேவர் அவர்கள் வழிவந்த நம் உறவுகள் அனைவரும் இந்த கல்வியின் மூலம் மட்டுமே நாம் அரசியல் அங்கீகாரத்தை பெற முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வருங்கால சந்ததியினராய இளைஞர்கள், இளைஞர்கள் கையில் மட்டுமே எதிர்காலம், நமது சமுதாயத்தின் எதிர்காலம். ஏனென்றால் நம் இளைஞர்கள் முதலில் உடலை வலுப்படுத்த வேண்டும். எந்த விதமான தீய பழக்கங்களுக்கும் அடிமையாகிவிடாமல் நமது சமுதாயத்தின் விடிவெள்ளிகளாக, நட்சத்திரங்களாக திகழ வேண்டும். கடந்த காலங்களில் நான் தேசிய நீரோட்டத்தில் தேசிய கட்சியில் மாநில பொறுப்புகள் பயணித்துள்ளேன். ஆனால் அப்பொழுதுதான் தெரிந்தது, இவர்கள் நம் சமுதாயத்திற்காக எதையுமே செய்ய போவதில்லை என்று. பாரத பிரதமர், நமது நமது நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்களுடைய படத்தை என்னுடைய சட்டப்பையில் வைத்து அழுத்தி தெரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுதும் யோசித்தேன், நம் எங்கெல்லாம் நாம் நம்மளுடைய அதிகாரத்தை இழக்கிறோம் என்றால் இந்த அரசியல் ஆனது நம் கையை விட்டு நழுவி இன்னொரு கையில் இருக்கும்போது நம்ம அந்த அதிகாரத்தை பின்பற்ற நம்மளால் முடியவில்லை, அந்த அதிகாரம் கிடைக்கவில்லை. ஆகையால் எனது அருமை நண்பரும் pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தளபதி தலைவர் கே என் இசக்கி ராஜா தேவர் அவர்களுடைய சொற்பொழிவு உரையை நான் நிறைய மேடைகள்ல பார்த்திருக்கிறேன். அவருடைய பேச்சுக்களை சோசியல் மீடியாவில் நிறைய நான் எடுத்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி பார்ப்பேன். அப்ப அவர் போராடக்கூடிய விஷயம் எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், நமக்கு அதிகாரம் என்பது மட்டுமே நம்மை உயர்த்தும். அதன் பிறகுதான் தெரிந்து கொண்டேன், பாரத பிரதமர் படத்தை எடுத்துவிட்டு இன்று என்னுடைய தலைவர் இசக்கி ராஜா தேவர் படத்தை என்னுடைய சட்டைப்பையில் வைத்துள்ளேன்.
ஆகவே நமது சமுதாயத்தின் வளர்ச்சி நம் கையில் மட்டுமே உள்ளது. குறிப்பாக இளைஞர்கள், பெண்மணிகள், வருங்கால சந்ததிகள் இதை மனதில் தெளிவாக எடுத்துக்கொண்டு இந்த சமுதாயத்தின் வளர்ச்சியை ஒற்றுமையையும் நீங்கள் பேணி காத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன விளக்கம் என்னவென்றால், தமிழ் கிழவியான ஔவை மூதுரையார் ஒரு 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 சொல் சொல்லியிருக்காங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம், அதுபோல் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பொய்யும் மழை. இதோட விளக்கம் என்னன்னா, நம்ம விவசாயம் பண்றோம், எல்லாமே விவசாயம் சார்ந்த பகுதிகள். நீங்க வயல்ல நம்ம பயிருக்கு பாய்ச்சக்கூடிய தண்ணியானது அந்த வாய்க்கால் வழியா போகும். அப்போ சைடில் உள்ள அந்த புல்லுகள்லாம் வளரும், அது வந்து கால்நடைகளுக்கு பயன்படும். அதனால அதே போல தொல்லுலகில் நல்லார் ஒருவர், ஒருவர் நல்லவர் ஒருவர் இருந்தா இந்த ஊருக்கு இந்த நாட்டுக்கே மழை பெஞ்சா எல்லாத்துக்கும் சிறப்பு. அதே மாதிரி நம்ம தலைவர் esakki raja thevar அவர்கள் ஒருவரால் மட்டுமே நம் சமுதாயத்தின் எழுச்சி. ஆகவே நம்மளுடைய இளைஞர்கள், குறிப்பாக நான் இந்த pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய இளைஞரணி மாநில தலைவராக ஓரிரு தினங்களுக்கு முன்பு சென்னையில் என்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். பொறுப்பை ஏற்று நான் பேசக்கூடிய முதல் மேடை இந்த தேனி மாவட்டத்தினுடைய சின்னமனூர். என்னுடைய இந்த இவ்வளவு நாள் என்னுடைய அரசியல் பொது வாழ்க்கையில் நான் எதையுமே தெளிவாக பேச முடியாமல் ஒரு காலகட்டத்தில் இருந்தேன். ஏன்னா ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்திருப்போம் நம்ம, அவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நம்ம பேச முடியும். ஆனா நம்ம சமுதாயம் சார்ந்த பிரச்சனையை பேசக்கூடிய ஒரே கட்சி pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மட்டுமே. ஆக இந்த இங்க வந்திருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய அண்ணன் கே என் இசக்கி ராஜா தேவர் அவர்களை நாம அந்த சட்டமன்றத்துல அவரை அனுப்பி அவரை வந்து நாம நம்மளோட குறைகள் நிறைகளை அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து நாம அந்த இடத்துல உட்கார வச்சோம்னா அவர் நமக்கான வேலையை அவர் பார்ப்பார், நீங்க உங்களுக்கான வேலையை பார்த்துக்கலாம். ஆக நம்மளுடைய சமுதாயம், அதாவது தென் மாவட்டங்களா இருக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க சென்னை முதற்கொண்டு நம்ம தான் இருக்கிறோம், சென்னையிலேருந்து நம்ம தான் இருக்கிறோம். நம்ம தென் மாவட்டம் மட்டும் பேச வேண்டாம், தமிழ்நாடு முழுக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த வெற்றி நமக்கு சாத்தியப்படும். ஆகவே இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சமுதாய கட்சிகள்ல முதன்மையான கட்சியாக pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மட்டுமே இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்கு.
அது வந்து நான் நான் சொல்லணும் இல்லை, நீங்க நீங்களே உங்க உங்களோட இந்த தன்னெழுச்சியான உங்களோட இந்த இதை பார்க்கும்போது தெரியுது, இன்னைக்கு ஒரு ஒரு சமுதாய தலைவருக்காக வரல, நீங்க உங்க வீட்டுல ஒருவருக்காக நீங்க நீங்க வந்திருக்கீங்க. இவர் சமுதாய தலைவர் இல்ல, உங்க வீட்டுல ஒருத்தர் இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு, நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னா அந்த ஒரு பாசம் தான். ஆகையால நம்ம தலைவர் அவர்களுக்கு சிறந்த முறையில வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம அவருக்கு வாய்ப்பளித்து அவரை சட்டமன்றத்தில் உட்கார வைக்கணுங்கிறத என்னோட ஒரு பணிவான வேண்டுகோளை உங்கள்கிட்ட விடுக்கிறேன். இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.